மிதுன ராசியில் சுக்கிரன். மிதுன ராசியில் உள்ள சுக்கிரன் உங்களை கலை மற்றும் கைவினைப் பொருட்கள், இசை, நடனம் மற்றும் பிற கலாச்சார நடவடிக்கைகளின் காரகனாக ஆக்குகிறார். இருப்பினும் மிதுன ராசியில் உள்ள மாற்றத்தை தேடவும் படைப்பாற்றலை ஆராயவும் ஏகபோகமான வேலைகளைச் செய்ய முடியாது. இந்த நிலையின் காரணமாக நீங்கள் வேடிக்கையாகவும் சரசமாகவும் விளையாட்டுத்தனமாகவும் இருக்கிறீர்கள். மேலும் வாழ்க்கையில் வேடிக்கை தேவை. மேலும் தேக்கமான உறவு தோல்விக்கு வழிவகுக்கும். சுக்கிரன் இன்பத்தை தேடும் ஒரு பெண்மை சக்தியைக் கொண்டு அவர் மோசமாக இருந்தால் பெண்களுடனான உங்கள் உறவு நன்றாக இருக்காது. மேலும் பெண்களை கையாள்வதில் நீங்கள் சிக்கல் நேரிடும். மேலும் வாழ்க்கையின் சுவைகளை நீங்கள் அனுபவிக்க முடியாது. மிதுன ராசியில் சுக்கிரன் இருப்பதைப் போல பணத்தின் பயன்பாடு மற்றும் அதை நீங்கள் எவ்வாறு செலவிட விரும்புகிறீர்கள் என்பதையும் குறிக்கிறது.
வேலைவாய்ப்பு மோசமாக இருந்தால் அதை உங்களுக்காக செலவிடவோ அல்லது வசதியான வாழ்க்கையை நடத்தவோ முடியாது.
மிதுன ராசியில் சுக்கிரனின் தாக்கத்தால் ஒருவர் விரைவாக காதலிக்க நேர்ந்து அத்தகைய நபர் திறமையான ஊர் சுற்றும் திறனைக் கொண்டவர் என்றும் நாம் கூறலாம். அவர்களிடம் காதல் மற்றும் உற்சாகம் அதிகம். அவர்கள் தங்கள் துணையுடன் வேடிக்கை பார்க்கவும் அவர்களுடன் நல்ல தருணங்களை அனுபவிக்கவும் நிறைய போக்குகளைக் கொண்டுள்ளனர். அவர்கள் சலிப்பான உறவுகளிலிருந்து ஓடிவிடலாம். அவர்கள் தங்களைப் போன்ற ஒருவர் விரும்புகிறார்கள். ஒருவருக்கு தங்கள் இதயத்தை கொடுத்தவுடன் அவர்கள் அவர்களைப் பற்றி பைத்தியம் பிடிப்பார்கள்.
சிலரில் அவர்கள் அன்பை பற்றி அலட்சியமாக தோன்றலாம், ஆனால் இது தொடர்ந்து நடக்காது, ஏனென்றால் அவர்கள் தங்கள் துணையிடம் நிறைய அன்பையும் பற்றுதலையும் அனுபவிக்கிறார்.
அவர்களின் நடத்தையின் நிலையற்ற தன்மை மற்றவர்களை வருத்தப்படுத்தலாம். ஆனால் இந்த மக்கள் நம்பிக்கை என்ற வார்த்தைகளை நன்கு அறிந்திருக்கிறார்கள் மற்றும் புரிந்து கொள்கிறார்கள். மேலும் அவர்களின் உறவில் விசுவாசத்தை பராமரிக்க தங்களால் இயன்றவரை முயற்சி செய்கிறார்கள். பேசக்கூடியவர், ஆர்வமுள்ளவர், விரைவாக நண்பர்களை உருவாக்குவதில் நம்பிக்கை கொண்டவர். அவர்கள் மிகவும் முறைப்படி இருக்க விரும்ப மாட்டார்கள்.
அவர்கள் தங்கள் மனதை வெளிப்படையாக பேச விரும்புகிறார்கள். அவர்களின் நண்பர்கள் மத்தியில் இந்த மக்கள் மகிழ்ச்சியான மற்றும் கவர்ச்சிகரமான ஆளுமைகளைக் கொண்டுள்ளனர். அவர்களாகவும் முன்னேறியவர்கள் மக்களுடன் பழகுவதில் வெட்கப்படுவதில்லை.
அவர்கள் விருந்துகளுக்குச் செல்வதையும் பல்வேறு ஆன சாகசங்களைச் செய்வதையும் விரும்பலாம். கூட்டத்திலிருந்து தனித்து நிற்கவும் அவர்கள் விரும்புகிறார்கள். திருமண உறவில் அவர்கள் எப்போதும் அன்பு மற்றும் பாசத்தின் நிலைத்தன்மையை பராமரிக்க முயற்சி செய்கிறார்கள்.
சுக்கிரன் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். சுக்கிரன் திருவாதிரை நட்சத்திரத்தின் ஒன்றாவது பாதத்தில் இருப்பவர் கவர்ச்சியும் நுணுக்கமும் நிறைந்தவர்.
கலாச்சாரம், கலை மற்றும் காதல் வாழ்வர்.
மன அழுத்தம் இருந்தாலும்
உணர்ச்சி பூர்வமாக தொடர்புகளை வளர்க்கிறார்களால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் சமாதானமும் இருக்கும். சுக்கிரன் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். இந்த நிலையில் சுக்கிரன் திட்டமிடும் திறனும் சுய விவசாயமும் அதிகம். பணியிலும்
குடும்பத்திலும் மனசாட்சியுடன் செயல்படுவார். சில நேரங்களில் பணப்பிரச்சனைகள் வரும். ஆனால் சிக்கல்களை வெற்றிகரமாக ஏற்றம் காண்பார். சுக்கிரன் திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். சுக்கிரன் இங்கு செயல்திறன், உறவுகளுக்கு அர்ப்பணிப்பு மற்றும் சமூகச் செயல்பாடுகளில் சுறுசுறுப்புடன் இருப்பவர். சிந்தனைகள் சுயநிலைமையுடன் ஆழ்ந்த உணர்வுகளோடும் கூடியவை. எச்சரிக்கை மற்றும் மன அமைதியுடன் இருந்தால்
வாழ்க்கையில் உறுதியான முன்னேற்றம்.
சுக்கிரன் திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள்.
இந்த பாதத்தில் சுக்கிரன் ஆன்மீக ஆர்வமும் வாழ்க்கை திட்டங்களும் வலுவாக இருக்கும். நபர் குடும்ப, பண்பு மற்றும் சமூக பணிகளில் ஈடுபடுவார்.
மன அமைதி, பொறுமை மற்றும் நேர்மை ஆகியவற்றை கைவிட்டால் வாழ்க்கையில் பெரும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் பெறுவார். மிதுன ராசியில் சனி.
உங்கள் மனம்தான் உங்கள் மிகப்பெரிய சொத்து. ஒருவேளை உங்களுக்கு மிகப்பவால் மிதுனத்தில் சனி இருக்கும்போது பிறந்திருப்பதால் தகவல்களை தெளிவாக வெளிப்படுத்தவும் பிரச்சினைகளை தீர்க்கவும் விவரங்களை கையாளவும் உங்களுக்கு ஒரு கூர்மையான திறன் உள்ளது. உங்கள் மனம் உங்கள் இதயத்தை வெல்லும். மேலும் நீங்கள் உணர்வுகளை விட உண்மைகளையே கடைபிடிக்க விரும்புகிறீர்கள்.
இது வணிகத்தில் சிறந்தவராக ஆக்குகிறது. ஏனெனில் மற்றவர்களுக்கு மிகவும் சிரமமாக இருக்கும் ஏராளமான தகவல்களை நீங்கள் எளிதாக கையாள முடியும். பிரச்சனை என்னவென்றால், தரவு சார்ந்த உலகில் உங்கள் நம்பிக்கை மிகவும் வலுவாக இருந்தாலும் உங்கள் மீதான உங்கள் நம்பிக்கை குறைவாக இருக்கலாம்.
மிதுனத்தில் சனி இருப்பவர்கள் பெரும்பாலும் சுய சந்தேகத்தால் போராடுகிறார்கள்.
கற்றல் மற்றும் வாய்ப்புக்கான பல பாதைகளை நீங்கள் காணும்போது அது உண்மையில் உங்களை எது சரியான அல்லது சிறந்த பாதை என்று மிகவும் நிச்சயமற்றவர்களாகவும் ஆக்கிவிடும். இந்த சந்தேகத்தை நீங்கள் மனதளவில் சிந்திக்கத் தொடங்கியவுடன் அது உங்களுக்குள் ஒரு பயத்தை உருவாக்குகிறது. அது உங்களை முன்னேற விடாமல் தடுக்கிறது. பள்ளி சூழலில் அல்லது ஒரு வேலையை நீண்ட காலத்திற்கு வைத்திருப்பதில் உங்களுக்கு மிகவும் கடினமான நேரம் இருக்கலாம். மிதுன ராசியில் சனி பகவான் தர்க்கரீதியான முறையில் தொடர்பு கொள்ளும் திறனை மே இது உங்கள் பணியிடத்தில் பொறுப்பேற்க உங்களை கட்டாயப்படுத்தும்.
மிதுன ராசியில் சனியின் ஆற்றல் மிக்க ஆற்றலை மேம்படுத்த பொறுமையை அளிக்கும். மிதுன ராசியில் சனி வக்கிரமாக இருந்தால் என்ன நடக்கும்?
உங்கள் தொழிலில் முன்னேற்றம் அடைவதில் சனி பின்னோக்கிச் செல்வதால் தாமதம் ஏற்படும். இது உங்கள் வணிக வாழ்க்கையில் வேகத்தடைகளை உருவாக்கக்கூடும்.
சனியின் பின்னோக்கிச் செல்வதால் உங்கள் வார்த்தைகளை வெளிப்படுத்துவதில் பெரிய சவால்கள் ஏற்படும். சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுப்பதில் தாமதம் ஏற்படும். இந்த காலம் சவால்களைக் கொண்டு வரும், மேலும் உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்களை கற்றுக்கொள்ள வைக்கும்.
இதற்கு பொறுமை மற்றும் ஆழமான சிந்தனை தேவை.
முயற்சிகள் மற்றும் கடின உழைப்பு இல்லாமல் இது உங்கள் கனவுகளை நிறைவேற்றாது. இந்த காலகட்டத்தில் வேலை மற்றும் பொறுப்புகளின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். பகவான் உங்கள் பொறுமையின் அளவை சோதிப்பார், பதவி உயர்வு தாமதத்தை ஏற்படுத்துவார், மேலும் உங்கள் உறவில் உங்களை வலிமையாக்குவார்.
இந்த காலகட்டத்தில் நீங்கள் தியானம் செய்து உங்கள் செய்ய வேண்டிய பட்டியலை பின்பற்றுவீர்கள். நீங்கள் கடினமாக உழைப்பீர்கள், ஆனால் பாதி மனதோடு வேலை செய்வீர்கள்.
பாதி மனதோடு வேலை செய்தால் நல்ல பலன் கிடைக்காது. மிதுன ராசியில் சனியின் தோஷம் உண்மையை பேசும் திறனைத் தருகிறது. இது உறவில் சிக்கலை உருவாக்குகிறது.
உங்கள் இருவருக்கும் வெவ்வேறு கருத்துக்கள் இருக்கும்.
சனியின் தோஷம் உங்களுக்கு தகவல் தொடர்பை ஏற்படுத்தும். சனி திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தின் பலன்கள். சனி திருவாதிரை நட்சத்திரத்தின் ஒன்றாவது பாதத்தில் இருப்பவர் கடுமையான உழைப்பும் பொறுமையும் கொண்டவர். வாழ்வில் சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறுவார். நேர்மையும் கடமையுடனும் செயல்படினால் வாழ்க்கையில் நீண்டகால நம்பிக்கையும் செல்வமும் நிலைக்கும்.
சனி திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தின் பலன்கள். இந்த நிலையில் சனி தனிப்பட்ட பொறுப்புகளை நன்கு புரிந்து திட்டமிட்ட முறையில் செயல்படுவார்.
சில சமயங்களில் மன அழுத்தம் மற்றும் தனிமை தோன்றினாலும் கடின உழைப்பால் அனைத்திலும் முன்னேற்றம் காண்பார்.
சமய சித்தியுடன்
சனி திருவாதிரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தின் பலன்கள். சனி இங்கு சமூக உறவுகளில் கவனம் செலுத்தி கடுமையாக உழைப்பவராக இருப்பார். மன அழுத்தங்கள் சில நேரங்களில் ஏற்படலாம். ஆனாலும் மன அமைதி மற்றும் நேர்மையை கைவிட்டால் வாழ்வில் உயர்வும் சிறந்த வாழ்வும் உண்டாகும். சனி திருவாதிரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தின் பலன்கள்.
இந்த பாதத்தில் சனி ஆன்மீகமும் கடமை உணர்வும் வலுவாக இருக்கும். வாழ்க்கையில் நீண்டகால வளர்ச்சி, சமூக சேவை மற்றும் நல்ல பழக்க வழக்கங்கள் உருவாகும். நேர்மையும் நீதியும் காப்பாற்றினால் வாழ்க்கையில் பெரும் வெற்றி காண்பார்.
இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், திதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள W W W dot P S S S R F dot O R G dot I N. உங்கள் ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். Rishikastro app Rishikastro app for Q R code scan. இன்று உங்கள் நட்சத்திரப்படி நன்மை நடக்குமா என ஒவ்வொரு நாளும் தெரிந்து கொள்ள W W W P S S S R F dot org in Rishikastro app will Rishikastro app Q R code scan செய்து பார்க்கலாம். இதுபோன்று மேலும் சுக்கிரன் மற்றும் சனி பற்றி அறிய உங்கள் சுய ஜன்ம ஜாதகத்தில் சுக்கிரனும் சனியும் எந்த ராசியில் இருக்கிறார், எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று உங்கள் ராசிக்கு நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். பிரிண்ட் இமேஜ் யுடன் Rishikastro app Q R code scan செய்து பார்க்க. உங்கள் ஜனன ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திரம் என்ன, இன்று உங்களுக்கு நட்சத்திரப்படி என்ன நிகழும் என்பதை மிகவும் எளிய முறையில் தெரிந்து கொள்ள கீழே உள்ள இணையதளம் மூலம் மற்றும் ரிஷிகாஸ்ட்ரோ ஆப் லும் காணலாம். W W W dot P S S S R F dot org in. உங்கள் ஜனன ஜாதகத்தை ஒன் பேஜ் பிரிண்ட் எடுக்கலாம். நீங்கள் விரும்பும் வடிவமைப்பில் சிறந்த முறையில் மிகவும் துல்லியமாக ஜோதிட மென்பொருள் மற்றும் பிரிண்ட் மாடல் வடிவமைத்து கொடுக்கப்படும். W W W dot P S S S R F dot org in. Pondicherry.
உங்கள் ஜன ஜாதகத்தில் சுக்கிரனும் சனியும் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறார் என்பதையும், அவர்கள் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும், கெடுபலன் என்ன என்பதையும் அறிந்து கொள்ள W W W
P S S S R F org இணை ரிஷிகாஸ்ட்ரோ இல்
கோட் சுக்கிரன் ஐநூற்று எண்பத்தொன்பது அறுநூற்று பதினாறு அறுநூற்று நாற்பத்தி மூன்று அறுநூற்று எழுபது.
சனி அறுநூற்று தொன்னூற்றி ஏழு எழுநூற்று இருபத்தி நான்கு எழுநூற்று ஐம்பத்தொன்று எழுநூற்று எழுபத்தெட்டு.
பயன்படுத்தி அறியலாம்.